Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம், அஷ்டமஸ்தானம், எட்டாம் இடம். அதாவது மறைவு ஸ்தானங்களில் இது ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த இடம் கஷ்டத்தை கொடுக்கும், இடம் மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரும் தோல்வியை ஏற்படுத்தும், எல்லா விஷயங்களிலும் கெட்டதை மட்டுமே செய்யும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த எட்டாம் வீட்டிற்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி சர வீடுகளில் இருந்தாள், மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? புகழ் கிடைத்தாலும் உயர்வு கிடைத்தாலும் உச்ச கட்டமாக கிடைக்கும். சற்று காலம் ஆனதற்கு பிறகு ஒரு பெரும் இரக்கத்தை ஏற்படுத்தும். அரசன் ஆண்டியாவதை போல். ஒரு சாதாரண நிலையிலிருந்து ஒருவன் அரசனானால் நல்ல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை எல்லாம் உண்டு. அவனே ஒரு கட்டத்தில் இறங்கி ஆண்டியானால் சாதாரண நிலையில் இருப்பதை விட ஆண்டிதானே மிகவும் கஷ்டம். ஒரு நல்லதை காட்டிவிட்டு அதற்கு நேர் மாறான இடத்திற்கு வருவதென்று சொன்னால் அதைவிட துன்பம் வேறு எதுவுமே இல்லை. இது போன்ற இரக்கத்தை தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் எல்லா விஷயங்களிலும் இதுபோல் நடப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதாவது சரத்தை இருந்தால். ஸ்திர வீடுகளில் இருந்தால் அந்த காலம் முதல் எல்லா கடைசி காலம் வரை அன்றாடம் உழைத்தால் உணவு, இல்லை என்றால் பட்டினி. துன்பம் விலகவே இல்லை.
அந்த ஒரு நிலை கிட்டத்தட்ட தரித்திர நிலையைப் போல ஒரு நிலை மாறவே இல்லை, அப்படியே இருக்கிறது. வேலைக்கு போனால் சாப்பாடு, இல்லை என்றால் இல்லை. இந்த தொடர் துன்பம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மற்றும் குடும்பத்தில் உள்ள மற்ற உறவுகள் என்று பார்த்தால் அது நன்றாகத்தான் இருக்கிறது, அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் செழுமை என்று சொல்லப்பட்ட விஷயத்தில் பணம், பதவி, உயர்வு, சௌகரியங்கள், இது போன்ற விஷயங்கள், அதை சொல்வார்களே குதிரை கொம்பு என்பார்களே, அதை போலத்தான் எதையுமே பூரணமாக அனுபவிக்க முடியாமல் நித்தம் நித்தம் போராட்டம் இவர்களுக்கு. உபயத்தில் இருந்தால் இவர்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்வார்கள், அதை அடுத்தவர் இது ஒரு கெட்ட விஷயம் என்று சொல்வார். இல்லை இது நல்ல விஷயம்தானே ஒரு போராடி ஒரு நீதி சொல்ல ஒருவரை அழைப்பார். அவர் வருவார், விசாரிப்பார், இது கெட்டது என்றே அவரும் சொல்வார். ஆனால் உண்மையில் இது நல்ல விஷயம். எல்லோருமே சேர்ந்து கெட்டது கெட்டது என்று சொன்னால் இவர் என்ன செய்வார்? இதை போன்ற ஒரு வித்தியாசமான ஒரு கஷ்டம் இவர்களுக்கு உண்டு. இவர்களை புரிந்து கொள்ள நபர்கள் இல்லை. இவர்கள் செய்கின்ற முறையும் பார்த்தால் ஆரம்பத்தில் கசப்பு தான், பின்புதான் இனிப்பு. அந்த இனிப்பு வரும் வரையில் பொறுத்திருந்தால் தானே, பொறுக்க மாட்டார்கள் மற்றவர்கள். இவர்களுக்கு எதை செய்தாலுமே அதற்கு மாறான ஒரு கருத்தாக மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய நிலைதான் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுதான் உண்மையிலேயே பாவம் என்று சொல்ல வேண்டும். எவ்வளவு நல்ல மனதோடு செய்தாலும் அது ஏற்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் ஒரு கெட்ட பெயர் இவர்களுக்கு வருகிறது. ஆக இந்த அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்பட்டது. அந்த அஷ்டமஸ்தானாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் உபய வீடு ஏறினால் இவர் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லதை கெட்டது என்று ஒரு சிலர் அல்ல, ஊரே உலகமே சொல்லும். அன்பர்களே, எட்டாம் இடத்தின் விசேஷத்தை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் ஏற்கனவே பெற்றிருந்த ஒரு அனுபவத்தை பயன்படுத்தி செயல்பட்டு ஒரு நல்லதை இன்று நீங்கள் நடத்தி காட்டும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதை செய்தாலும் ஒன்று அந்த செயல் பயனற்றதாக இருக்கும், அல்லது பயனற்ற செயல் என்று மற்றவர்களால் சொல்லப்படும். சற்றே மனம் வருந்தலாம், கவனம். மிதுன ராசி அன்பர்களே, நாம் சிரத்தையோடு கற்ற கல்வி ஒரு நாளும் வீண் போகாது. ஏதோ ஒரு நேரத்தில் உதவும் என்பார்கள். அப்படி நீங்கள் கற்ற ஒரு கல்வி இன்று உங்களுக்கு உதவும், உதவுகிறது. கடகராசி அன்பர்களே, பெரும் முயற்சி இன்று உங்கள் முயற்சி. அந்த முயற்சியின் பலன் பெரும் வெற்றி. முயற்சியும் பெரிது, அடையும் வெற்றியும் பெரிது. சிம்ம ராசி அன்பர்களே, நாளைய தினம் இது போன்ற கஷ்டங்கள்லாம் வரலாம் என்று நீங்கள் அறிந்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு அதை வெளிப்படுத்தும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் காட்டும் பாதை, நீங்கள் போடும் திட்டம் மிக மிக உபயோகமானது. நல்லதை, பெருத்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக அமைவதற்காக இன்றைய தினம் சில வெற்றிகரமான திட்டங்களை வெற்றிகரமாக போடுவீர்கள். நாளைய தினம் நல்லதே நடக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. ஆனால் இந்த லாபம் நேர்மையாக நீங்கள் நடந்து பெற்ற லாபம், இதுதான் பெருமை. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் செயல்பட்டு கொண்டே வரும்போது திடீரென்று ஒரு திருப்பம், ஒரு தடை, ஒரு ஏமாற்றம் இதுவும் நிகழ இருப்பதாக காட்டுகிறது. உச்சபட்ச கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள், உறவு, மனைவி அல்லது கணவன், நண்பன், தோழி, இப்படி இணைகின்ற அவர்களால் ஒரு சில நல்ல காரியங்களை நீங்கள் செய்து ஒரு நல்ல பலனை இருவரும் அடைவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, ஒரு புதிய விஷயத்தை கையில் எடுத்து தொடங்கி கஷ்டமும் அடைவதாக காட்டுகிறது. புதுமையான விஷயங்கள் அத்துணையும் நன்மையை மட்டுமே செய்யும் என்று சொல்வதற்கு இல்லை. சில நேரங்களில் தொந்தரவையும் துன்பத்தையும் கொடுக்கலாம். இன்று உங்களுக்கு துன்பம் தொந்தரவை கொடுக்க இருக்கிறது, கவனம். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள். புகழ், பட்டம், விருது உண்டு. அடுத்தவர் விஷயத்தில் ஒரு சில பெருத்த நன்மைகளை செய்து அதனால் இந்த புகழ் வரும் என்று காட்டுகிறது இந்த நாள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.